நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே வந்திருக்க யாவரையும் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். இந்த நேரத்தில் எங்களுடைய டெஸ்டமனி நேரத்தில் அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த சாட்சியை நான் உங்கள் மத்தியில் பகிர்விக்கிறேன். என்ன சாட்சின்னு சொன்னாக்கா, போன வாரம் சண்டே நம்ம முடிஞ்சு நம்ம NJPHல நம்ம எல்லாம் ஒரு ட்ரிப் போயிருந்தோம், கேமரா ஹைலண்ட் ட்ரிப்புக்கு. அந்த ட்ரிப்பில் விஜி டாக்டர் சுமிதா அவங்களுக்கு வந்து போன சண்டேலேயே உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தியிருப்பாங்க. அந்த மெசேஜ்லேயே அவங்க வந்து 10 வருஷம் முன்னுக்கு அந்த இடத்துல அவங்க போய் அவங்க ஆப்ரேஷனுக்கு முன்னுக்கு அவங்க போய் அந்த இடத்துல குளிச்சுட்டு வந்தாங்க கேமரா ஐலாண்டில். அதே 10 வருஷம் முடிஞ்சு மறுபடியும் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு அவங்க டாக்டருக்கும் சரி டாக்டர் ஈவிட்டா சுமிதாவும் சரி அந்த இடத்துல கர்த்தர் அழைத்து கொண்டு போய் எல்லா காரியம் நேர்த்தியாக செய்து முடித்தார். அந்த ஜேர்னியில் என்ன காரியம் நடந்துச்சுன்னு சொன்னாக்கா, நாங்கள் அந்த வீடு புக்கிங் பண்ணுறது வந்து எங்களுக்கு வந்து 2000 வெள்ளிக்கு மேலே தான் அந்த காசு வந்துச்சு அந்த வீட்டோட காரியத்தில். அப்போ கர்த்தர் என்ன செஞ்சாருன்னு சொன்னாக்கா, அந்த அமௌண்ட்லேயும் குறைச்சி எங்களுக்கு வந்து அந்த வீட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, ஒரு வீட்டுக்கு பதிலாக 2 வீடாக எங்களுக்கு கர்த்தர் பிளெஸ்ஸிங் பண்ணி கொடுத்தாரு. ஒரு வீடே 2000 வெள்ளிக்கு மேலே உள்ள தொகைனா ரெண்டாவது வீடும் அதே தொகை தாங்க வந்திருக்கணும். ஆனால் கர்த்தர் பாருங்க, எவ்வளோ 23 பேர் தங்குற வீட்டில் கர்த்தர் வந்து அந்த வீட்டை எங்களுக்கு இலவசமாக கொடுத்து அதுக்குள்ள முன் டிபாசிட் எங்களுக்கு வந்து அந்த ஒரு வீட்டுக்கு 200 வெள்ளி கட்டணும். அப்போ 2 வீடுனா 400 கட்டணுமா இல்லையா? அப்போ அந்த 2 வீட்டுக்கு என்ன செஞ்சாரு, ஒரு 100 வெள்ளி தான் வாங்கினார். 100 வெள்ளி தான் முன் டிபாசிட் வாங்கினார். நாங்கள் ஆயத்தமாக போனோம், 200 வெள்ளி வாங்குவாங்க ஒரு வீட்டுக்கு. அப்போ 100 வெள்ளி தான் டிபாசிட் வாங்கினாரு. 100 வெள்ளியே நாங்கள் வீட்டுக்கு எல்லாம் கிளம்பி ரிட்டர்ன் வாக்கி வரப்ப மக போய் அந்த காசு கொடுக்குறப்ப அவர் என்ன செஞ்சிட்டாரு, 200 வெள்ளி எங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. இல்லையே, நாங்கள் வந்து 100 வெள்ளி தானே கட்டணும், எங்களுக்கு என்னத்துக்கு நீங்கள் 200 வெள்ளியாக கொடுக்குறீங்க? கர்த்தர் பாருங்க எப்படி அந்த காசை வந்து நம்ம எடுத்துருக்க கூடாது. ஏன்னு சொன்னால் அது அவங்களுடைய காசு. அதையும் ஆண்டவர் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி பாருங்க, அந்த வீட்டோடைய காசு கூட அவருக்கு தெரியல ஓனர். அந்த மாதிரியான கர்த்தர் வந்து அப்படியான ஒரு அற்புதம் அந்த இடத்துல செஞ்சாரு. வீடு வந்து அவ்வளோ சூப்பராக கொடுத்தாரு. அந்த இடத்துல எங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாம நல்ல இலவசமாக வர கொடுத்து நல்ல உறக்கத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் சந்தோஷமா நேர்த்தியா அந்த நடந்து அங்கே ஆராதனையா இருக்கட்டும், ஃபெலோஷிப்பாக இருக்கட்டும், எல்லா காரியத்தையும் ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை என்ன நோக்கம், போன நோக்கம் என்ன, கர்த்தர் எதற்காக அந்த இடத்துக்கு அழைச்சாரு. இந்த வருடத்துல முதல் தொடக்கம் ரெண்டாவது மாசத்திலே கர்த்தர் NJPH ஃபேமிலியை அங்க கொண்டு போன நோக்கத்தை நிறைவேற்றினாரு. அவங்களுடைய ஜேர்னி 10 வருஷத்துக்கு முன்னே 10 வருஷத்துக்கு பின்னாடி உள்ள காரியத்தை கர்த்தர் நேர்த்தியா அந்த இடத்துல ஆரம்பத்திலேருந்து இறுதி வரை அழகாக செஞ்சு முடிச்சாரு. அங்கே இருக்கிற உணவாகட்டும், அங்கே நாங்கள் போன அந்த பாதையில் பாதுகாப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கர்த்தர் நேர்த்தியாக எங்களுக்கு சுகத்து கூட யாருக்கும் எந்த ஒரு பலவீனம் வராதபடி எல்லாம் சுகத்தோட நாங்கள் திரும்பி இங்கே வந்திருக்கோன்னா அது கர்த்தருடைய கிருபை மட்டும்தான். அவருடைய திட்டம் நினைச்சாதான் அதை செய்ய முடியும். நம்ம எண்ணம் அவருடைய எண்ணம் இல்லைன்னு சொல்லியிருக்கார்ல. அவர் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மிக்க அதிகமாக செய்கிற தேவன்ட்டு நாங்கள் போன அந்த இடத்துல அவர் நிறைவேற்றினாரு. அப்படிப்பட்ட தேவன் டாக்டர் சுமிதாவோட ஊழியனா ஹென் டைம் ஊழிய முடிவு. அவங்களுடைய ஊழியத்துல கர்த்தர் நம்மளை இங்கே அழைத்திருக்காருன்னா நம்மள கிருபை பெற்ற பிள்ளைகள், இங்கே என்ஜேபிஹெச்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் கிருபை பெற்ற பிள்ளைகளா கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறாரு.
Amen.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
Hallelujah.
இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்பட இந்த சாட்சியை உங்க மத்தியில நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Nithya Jeevan prayer ஹவுஸ்லேருந்து நம்ம ஒரே குடும்பமாக கேம்ரா ஹைலண்ட் ட்ரிப் போனோம். நம்ம வந்து டாக்டர் evgsumitha மூலியமாக இந்த ட்ரிப்பை வந்து நம்ம வந்து ஒரே குடும்பமாக நம்ம எல்லாம் போய் அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். என்னைய குறித்து சொல்கிறதுன்னா நான் அநேக ட்ரிப்புக்கெல்லாம் போயிருக்கிறேன், போகாமல்லாம் இல்லை. ஆனால் இந்த ட்ரிப் வந்து விசேஷமான ட்ரிப்பு. ஏன்னா ஆண்டவர் எங்களோடு வந்தார், அதனால இது வந்து நம்மளுக்கு ரொம்ப விசேஷமான ட்ரிப்பு. அங்கே போய் நம்ம 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணோம். 2 நாளும் எதை குறித்தும் எங்களுக்கு கவலை இல்லை. வீட்டை குறிச்சோ, பிள்ளைங்களை குறிச்சோ, வேலையை குறிச்சோ, எதை குறிச்சும் கவலை இல்லாமல் ஒரே குடும்பமாக ரொம்ப சந்தோஷமாக அந்த 2 நாளை ரொம்ப கழிச்சோம். அது வந்து ஆண்டவருக்கு இந்த வேலையில் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது இல்லாமல் போன வருஷம் வந்து மிஷன் ட்ரிப்பாக ஸ்ரீலங்காவுக்கு ஆண்டவர் எங்களை கூட்டிகிட்டு போனார். உண்மையாக அங்கேயும் ரொம்ப அதிசயமாக அற்புதமாக எங்களை வழி நடத்தினார். அதே போல் இந்த தரையும் எங்களை அதிசயமாக வழி நடத்தினார். ஸோ இது இந்த வழியாக என்னோட ஊழியம் என்ன, ஆண்டவருக்கு நான் செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு எனக்கு வெளிப்படுத்தினாரு. ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தார். அதற்காக இவ்வேளையில ஆண்டவருக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் அங்கே போய் திரும்புகிற வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. சாப்பாடு ஆகட்டும், சுகமாகட்டும், போக்குவரத்தாகட்டும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நேர்த்தியாக எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தார். அதற்காகவும் இந்த வேலையில் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் என்ன கடைசி நிமிஷம் நான் ஒரு சில தடைகள்னால முடிவு வரைக்கும் நான் பிரயாணம் பண்ண முடியாமல் போயிருச்சு. இந்த வேலையில் ஆண்டவர்கிட்ட அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். இனி வர ஒவ்வொரு ட்ரிப்லேயும் முழுமையாக கலந்து வர்றதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டணும்னு இந்த வேலையில் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
இந்த வேளையில் EVG doctor சுமிதாக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஆண்டவர் ஒருவருக்கே. ஆமென்.
அதில் இன்னொரு சாட்சி சொல்லிடுறேன் நான். என்னன்னா, என்னுடைய குடும்பத்துக்கு வந்து இது முதல் ட்ரிப்பு. நாங்கள் சபையில் ரட்சிக்கப்பட்டு 18 வருஷ காலத்தில் ஞானஸ்தானம் அப்படின்னு தான் போயிட்டு வந்திருக்கோம். ஃபேமிலி ட்ரிப் அப்படின்னு சொன்னாக்கா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தது. இதுதான் முதல் முதலாக என் குடும்பமாக என்னுடைய மகனும் மருமகளும் வர முடியாத இருந்தாலும் நாங்கள் வந்து என் பிள்ளைகளோட போய் சந்தோஷமாக ஊழியக்காரங்களோட இன்னும் எங்கள் கூட வந்த எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, என்னுடைய சகோதரர் எல்லாம் எப்படியோ இருந்திருக்கிற வேண்டிய மறிச்சு போயிருக்கிற வேண்டிய இடத்துல எங்கள் குடும்பமாக நாங்கள் போய் ரொம்ப சந்தோஷமா ஆண்டவர் ரொம்ப அழகாக நடத்துனதுக்கு நான் உண்மையாலுமே மிக மிகவும் தேவனுக்கு மீண்டும் மீண்டுமாக நான் நன்றி செலுத்துறேன். அது மட்டும் இல்லை, டாக்டர் EVG Sumitha அவங்களுக்கும் எங்களோட அந்த ஜெபம், அவங்களோட ஜெபம் இல்லைன்னா இந்த காரியம் நடந்திருக்கிறது. அவங்க ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா காரியத்தையும் பார்த்து ஜெபம் பண்ணி எங்களுக்கு உண்டான பாதுகாப்போட கூட்டிட்டு போயிட்டு சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், ஜெஸ்ரி முதல் கொண்டு கர்த்தர் அழகா வழி நடத்தி பிள்ளைய கடைசி வரைக்கும் ஹெல்த்தோட அப்படியே எந்த ஒரு சோர்வும் இல்லை அவள்கிட்ட. நாங்கள் பார்க்குறோம் அவ்வளோ எனர்ஜியாக கடைசி நிமிஷம் வரைக்கும் மகள் இருந்திருக்கா. அப்போ உண்மையாலுமே தேவன் அந்த இடத்துல இருந்து நடத்தியிருக்காங்க. அதுக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துறேன்.
Praise the Lord. இந்த ரிட்ரீட் ட்ரிப்பு வந்து எனக்கு மட்டும் சாதகமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பண்ணல. இதுதான் முக்கியமான விஷயம். என்னோட டெஸ்டிமனி வீடியோவில் நீங்கள் லாஸ்ட் வீக் பார்த்துருப்பீங்க. அந்த தலைப்பில் நான் வந்து பேசியிருக்கிறக்குள்ள போன வார வீடியோ மெசேஜில் 10, 11ஆம் தேதி எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு. ஆனால் அந்த 10, 11ஆம் விஷய நாளில் என்னை வேற வேற ஒரு இடத்துல கொண்டு போய் நான் எந்த குழந்தைங்க இறந்தாங்கன்ற ஒரு நோக்கத்தில் டிப்ரெஷனில் போயிட்டு இருந்தேனோ, எனக்கு ஒரு ஆவிக்குரிய தாயின்ற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து, ஆவிக்குரிய குழந்தைங்களை கொடுத்து, நீ போய் அந்த இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணு. ஸோ நான் கூட்டிட்டு போகிற அத்தனை பேரும் நல்லா ஹெல்த்தியாக பாடி பில்டர் எல்லாம் கிடையாதுமா. எல்லாருமே ஒவ்வொரு விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க தான், பலகீனமானவங்க தான். இது not only retreat trip கிடையாது, இது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் ட்ரிப்பாகவும் இருந்தது. அவங்க உள்ளுக்குள்ள என்ன அடங்கி இருந்ததோ, எது தொலைச்சிருந்தாங்களோ அதை இறைவன் வந்து என் மூலமா வெளியில கொண்டு வந்தார், வெளியில கொண்டு வந்தாரு. அதனால்தான் இந்த சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்னால வந்து அந்த உள்ளத்தை என்னால புரிஞ்சுக்கின்னு அவங்களுக்கு ஒத்துழைக்க முடிஞ்சது. ஆவி ஒத்து போச்சு.
சின்ன புள்ள எவ்லின் ஆகட்டும், பேட்ரிஸ் ஆகட்டும், ஃப்ளோரா ஆண்டி ஆகட்டும், சின்னதுலேருந்து பெரியவங்களை வரைக்கும் என்னால் ரீச் பண்ணி அவங்கள வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல என்னால் கொண்டு வர முடியிருக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்தார். அதுக்காக இறைவன் தான் நன்றி செலுத்துகிறேன். போற இடத்துல எல்லாம் இறைவனோட பிரசன்ஸ் என்னால வந்து உணர முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. 23 பேருக்கு உண்டான ஒரு விஷயத்த ஒரு ஹோம் ஸ்டே ரூம் மட்டும் எனக்கு கொடுக்கல, இன்னும் 23 பேர் தங்கக்கூடிய ஒரு ஹோம் ஸ்டேவும் எனக்கு கொடுத்து. இந்த காலத்துல யாருங்க கொடுப்பாங்க? அது கேமரான் ஹைலேண்ட்ல ஒரு சின்ன ரூம் எடுத்தாலும் 200 வெள்ளி. நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் மேக்சிமம் 1600 என்னவோ பில்லு வந்தது. அது டபுள் பிளெஸிங்கா இலவசமா இன்னொரு வீடோ கொடுத்தார். இன்னும் 23 பேர் தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்தார். போதுமான அளவுக்கு, போதும் போதுன்ற அளவுக்கு இறைவன் நம்மளுக்கு பிளஸ் பண்ணார். ஹல்லேலூயா. அவரோட ஒவ்வொரு காரியங்கள் அன்பு வந்து நான் அவர் வெளிப்படுத்துறது என்னால வந்து உணர முடிஞ்சது. அதே அன்பு நான் ருசிச்ச அந்த அன்பை உங்க எல்லாருக்குமே காமிக்கணும்ன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் NJPH பிள்ளைகளோட நீ போயிட்டு வான்னு சொன்னார். இப்போ எல்லாருக்குமே ஒரு உணர்வு வந்திருக்கும், இறைவன் ஜீவனுள்ள தேவன். நான் ருசிச்ச அந்த இயேசுவை நீங்க ருசிச்சு பார்த்திருப்பீங்க அந்த 2 நாள் ரிட்ரீட் ட்ரிப்ல. சோ தொடர்ந்து அவருக்கு உண்மையா இருந்தா இன்னும் அதிகமா நம்ம அவரோட ருசிய அன்பை ருசித்து பார்க்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
Super super. So நல்ல ஒரு அருமையான ஒரு ட்ரிப்பு. இந்த நேரத்துல இருந்து நான் ஒரு சின்ன ஒரு சாட்சி ஒன்று சொல்லிடுறேன் இந்த ட்ரிப்பை குறித்து. என்னாச்சுன்னாக்கா, போன மாதம் வந்து என்னோட காடி வந்து திடீர்னு நல்லா இருந்துச்சு. ஆனால் ஹலோ Praise the Lord. Okay, திடீர்னு வந்து காடி வந்து பிரேக் ப்ராப்ளம் ஆச்சு. அவுட் ஆஃப் சடனாக பிரேக் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு போன மாதம் என்ன இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த பட்ஜெட் அப்படின்னு கொஞ்சம் டைட்டாக இருக்க சூழ்நிலையில் ஏன்டா திடீர்னு வந்து பிரேக் ஒரு மாதிரி சீலாப் ஆச்சுன்ட்டு இருந்தேன். அப்புறம் அதை குறித்து வந்து ரொம்ப கொஞ்சம் வருத்தமாச்சு. ஆனால் வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து பிரேக்கை வந்து மாற்றிட்டேன் நான். ஆனால் நம்ம ஜீவனோட தேவன் பாருங்க, அன்னைக்கு ஏன் மாற்ற வச்சாருனாக்கா, போன வாரம் ட்ரிப்புக்கு போகும்போது ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு மார்க்கெட்டு, அது ஜாமான் வாங்கறதுக்கு போனோம். அந்த மார்க்கெட் வந்து எப்படின்னாக்கா, அந்த பள்ளம் இறங்குறது, என் வண்டி இப்படி நிற்கிது. இதில் பிரேக்கு சரியா இல்லைனாக்கா, என் வண்டி வந்து கொஞ்சம் பழைய வண்டி வேற, அது பிரேக் சரியா இல்லைனாக்கா அங்கே வந்து ஏதாவது ஒன்று ஆயிருந்திருக்கும். பட் ஆண்டவர் பாருங்க எப்படி வந்து நம்ம வந்து போன வாரம் போகிற ட்ரிப்பை பற்றி போன மாதமே வந்து ஆண்டவர் எப்படி அந்த அரேஞ்ச்மெண்ட் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காருன்னா, போன மாதமே ஒரு பிரேக் ப்ராப்ளம் வர வச்சு அங்கே பிரேக்கை மாற்ற வச்சு போன வாரம் வந்து நான் பள்ளத்தில் இப்படி நிற்கும் போது அப்படியே தைரியமாக நிற்கிறேன். நான் லிட்ரலி வந்து ஓட்டும் போது நான் இப்படி பார்த்துட்டு இருக்கேன். நான் அந்த பள்ளம் வந்து இப்படி ஃப்ளோவில் கூட இறங்கல, முது முதுவா முது முதுவா ஜாம்ல வந்து மாற்றி மாற்றி முது முதுவா இறங்குனுச்சு. அந்த இடத்துல இருந்து ஆண்டோட பாதுகாப்பு தான். அந்த பிரேக்கை வந்து எனக்கு போன மாசமே மாற்ற வச்சாரு. ஏன்னா அது மாத்தலன்னு வச்சுங்களேன், என் பழைய வண்டிக்கு வந்து என் பிரேக்குக்கு அது அவ்வளோ சாலிட்டாக நின்று இருக்குமான்னு தெரியாது. ஆண்டவர் வந்து இந்த ட்ரிப்பு எப்படிலாம் வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்றது எப்பயோ செஞ்சு வச்சுட்டாருன்றது வந்து அந்த அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அதை உணர்ந்தோம். அது வீடு விஷயமா இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட என்னோட அந்த வண்டி விஷயமா, பிரேக் விஷயமா இருக்கட்டும், எவ்வளோ காரியங்கள். Hallelujah. Thank you so much. Thank you அந்த இடத்துல வந்து நான் ஒரு சின்ன சாட்சி சொன்னதுக்காக. ஓகே, அடுத்ததாக நம்ம நேரத்தை கடக்காதபடிக்கு நம்ம வந்து இன்னைக்கு வார்த்தைக்கு போகிறோம். இன்னைக்கு வார்த்தை கொண்டு வந்திருக்காங்க பாஸ்டர் மெர்லின். எல்லோரும் எழுந்து நின்று கரங்களை தட்டி பாஸ்டர் மெர்லின் முன்னுக்கு அழைப்போமாக. ஹalleluya. சமீபமா இருக்குது. ஹalleluya. Thank you so
Jeevan prayer house, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.